Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். தேவ பிள்ளைகளை, உங்களுக்கும் மன்னிப்பார். எப்பொழுதென்றால் ஒரு மனுஷனை மன்னிக்கும் போது. எதுக்காக மன்னிக்க மாட்டுக் கொண்டிருக்கிறோம்? அப்போ மன்னிக்க மாட்டுக் கொண்டிருக்கிறோம் என்றால் தேவனுடைய ஆவி நம்மளுக்குள்ள இல்லை. வேதத்தை வாசிக்கலாம், வேதத்தை தியானிக்கலாம், சபைக்கு போகலாம். மன்னிக்க சுபாவம் இல்லாவிட்டால் தேவன் நம்மளோடு கூட இருக்க மாட்டார். இது நன்றாக புரிய வேண்டும். குடும்பத்திலும் சரி, ஏதோ ஒரு தவறு பிள்ளைகள் செய்துட்டாங்கன்னாக்கா அது மன்னிக்க வேண்டும் பெற்றோர்கள். சமுதாயத்திலும் சரி, உன்னுடைய நண்பர்கள் ஏதோ ஒரு தவறு செய்தானாக்கா அதை மன்னிக்க வேண்டும். ஏதோ வேலையிலும் சரி, உன்னுடைய வேலை அதிகாரிகள், உன் கீழே இருக்கிற அதிகாரிகள் ஏதோ ஒரு தவறு செய்தாங்கனாக்கா அவங்களுக்கும் நீங்கள் மன்னிக்க வேண்டும். மன்னிக்கவில்லா மன்னிக்கவில்லாவிட்டால் தேவன் நம்மளை மன்னிக்க மாட்டார் என்று பைபிள் சொல்லுது. தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு இந்த வார்த்தை மூலியமா ஆண்டவர் என்னோடு பேசினார். என் குடும்பத்துல என் பிள்ளைகள் செய்த தவறை நான் மன்னிக்கிறேன், ஏதோ தெரியாம செய்துட்டாங்க என்று நம் நம்ம மன்னிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மளை மன்னிப்பார். நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். நிறைய குடும்பத்துல இந்த மாதிரி காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிற சின்ன காரியம் தான் பிள்ளைகள் செய்வாங்க. அதுக்காக பெற்றோங்க அவங்க கிட்ட பேச மாட்டாங்க, அவங்க கிட்ட உக்கார மாட்டாங்க, அவங்க கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. பெற்றோர்கள் அப்படி இருக்கக்கூடாது என்று கர்த்தருடைய வார்த்தை இன்னைக்கு நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, தேவன் சிலுவையிலே நம்மளை மன்னித்தார். நம்மளுடைய எல்லாவற்றிலும் நம்மளை மன்னித்தார். இது நன்றாக புரிய வேண்டும். சிலுவையில அவர் எதுக்காக தொங்கணும்? அவர் எதனா ஒரு பாவத்தை செய்தார், பாவம் எல்லாம் நம்ம செய்தது. நம்மளுடைய பாவத்தை எல்லாம் சிலுவையிலே அவர் தொங்கிக் கொண்டு அவர் அப்படியே இருந்தும் தேவனுடைய அன்பு அவர் வெளிப்படுத்தினார். இன்னைக்கு நம்மளு நம்ம ஏன் நம்மளுடைய சகோதரனையும் நம்மளுடைய சகோதரியும் நம்மளுடைய நண்பர்களையும் சமுதாயத்தில் இருக்கிற ஜனங்களையும் நம்ம மன்னிக்க மாட்டுக்கொண்டிருக்கிறோம்? நம்ம மன்னிக்கலாம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மளை ஆசீர்வதிப்பார், நம்மளுடைய தப்புதங்களை மன்னிப்பார். கண்ட கண்டிப்பாக இந்த வார்த்தை மூலியமா ஆண்டவர் உங்களோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.